1949ஆம் ஆண்டில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வில்லியம்ஸ் லில்லி கிரேஸ் தம்பதியின் மகனாக பிறந்த ராஜேஷ் காரைக்குடி அழகப்பா கல்லூரி, பச்சையப்பன் கல்லூரி ஆகிய இடங்களில் படித்தாலும் பட்டப்படிப்பை நிறைவு செய்யவில்லை. சில காலம் சென்னையில் ஆசிரியராக பணிபுரிந்த அவர் 1974இல் இயக்குனர் கே. பாலச்சந்தரின் அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். 4 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு கன்னிப்பருவத்திலே திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்படத்தின் நாயகனாக அறிமுகமானார் ராஜேஷ். அதற்கு பிறகு பல்வேறு படங்களில் நடித்தார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்பட பல்வேறு மொழிகளில் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். அந்த 7 நாட்கள், பயணங்கள் முடிவதில்லை, சத்யா, விருமாண்டி, மகாநதி உள்ளிட்ட பல்வேறு படங்களிலும் அவர் குணச்சித்திர நடிகராக மிளிர்ந்தார். கடைசியாக விஜய் சேதுபதி, கத்ரினா கைஃப் நடித்த மெரி கிறிஸ்துமஸ் படமே இவர் நடித்த கடைசி படம். சமூக வலைதளங்களிலும் ஆரோக்கியம் சார்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு அதிலும் தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை வைத்திருந்தார். புத்தக வாசிப்பு சார்ந்தும் பேசுவார். ராஜேஷ் ஒரு பன்முக திறமையாளர். வெள்ளித்திரை நடிகர், டப்பிங் கலைஞர், எழுத்தாளர், சின்னத்திரை நடிகர் என அனைத்திலுமே தனது முத்திரையை பதித்தவர் ராஜேஷ். குறிப்பாக அவர் டப்பிங் கலைஞர் என்பது பலருக்கும் தெரியாது. டும் டும் டும், மஜா, உள்ளம் கேட்குமே உள்ளிட்ட படங்களில் பின்னணி குரல் கொடுத்தவர். பொய் சொல்ல போறோம் படத்தில் நெடுமுடி வேணுவுக்கு குரல் கொடுத்தார். 1987 முதல் 1991 வரை அரசியலிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார் நடிகர் ராஜேஷ். தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி கல்லூரியின் தலைவராக கடந்த 2 ஆண்டுகளாக பொறுப்பு வகித்திருந்தார். 1983ஆம் ஆண்டு ஜோன் சில்வியா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு திவ்யா என்கிற மகளும் தீபக் என்கிற மகனும் உள்ளனர். 2012ஆம் ஆண்டு உடல்நலக் குறைவு காரணமாக ராஜேஷின் மனைவி உயிரிழந்தார். கிறிஸ்தவராக பிறந்து வளர்ந்தாலும் ஜோதிடத்தில் கடைசி காலத்தில் ஈடுபாடு அதிகம் ஏற்பட்ட நிலையில் அது தொடர்பான புத்தகங்களையும் எழுதியிருக்கிறார். யூடியூப் சேனலிலும் ஜோதிடம் சம்பந்தமாக பல்வேறு விஷயங்களை பேசியுள்ளார். உலக வரலாற்றை, உலக தலைவர்களின் எழுச்சி வீழ்ச்சி குறித்த தகவல்களை, வரலாற்று நிகழ்வுகளை தனது விரல் நுனியில் வைத்திருப்பார் ராஜேஷ். ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஈடுபட்டு வந்த ராஜேஷ் சமீப காலமாக யூடியூப் சேனல் ஒன்றையும் நடத்தி வந்தார். திரைத்துறையினரில் வாசிப்பு பழக்கம் உள்ளவர்களில் ராஜேஷ் முக்கியமானவர். வீட்டில் இருக்கும் பெரிய நூலகம் அதற்கு சாட்சி. மார்க்சியம், பெரியாரியம், உலக சினிமா, சமயங்கள், நாத்திகம், ஜோதிடம் என பல்துறை வாசிப்பு புரிதலும் கொண்ட தனித்துவமான ஆளுமை ராஜேஷ்.
ஜோதிடம், சீன பயணம், ஒரு ஹாலிவுட் நடிகை என பல நூல்களை எழுதியுள்ளார். ராஜேஷின் மரணம் பலருக்கு அதிர்ச்சியை கொடுத்தாலும் அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும்.